Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல்லேருந்து அதிகாரிப்பட்டி, அதாவது செந்துறை செல்லக்கூடிய லைனில் நம்மளுக்கு ஒரு மாமரம் தென்னை மரம் வச்சிருக்கக்கூடிய ஒரு அழகான தோப்பு ஒன்று நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக விவசாயம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கோ இந்த தோப்பு ஆனது நம்மளுக்கு சூட்டபுளாக அமையுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம செந்துறை செல்லக்கூடிய லைனில் அதிகாரிப்பட்டின்ற ஒரு ஊருக்கிட்ட இருந்து ஜஸ்ட் ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு ஒரு தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது மிக குறைவான விலையில் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு குறைவான விலையில் நம்மளுக்கு ஒரு தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது நம்மளுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிக்காக டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட, அதுவும் நம்ம காரில் வர்றதோ நம்ம இல்லை அங்கே ஸ்டே பண்ணியிருக்க மாதிரி இருந்தாலோ நம்மளுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட இந்த இது தோட்டமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரோடு ஃபேஸை ஒட்டினாப்புலேயே நம்ம தோட்டமானது இருக்குங்க. நம்ம ரோட்டில் இருந்த மேனிக்கே நம்ம தோட்டத்துக்குள்ளே ஏறிக்கலாம். அதுவும் நம்மளுக்கு இந்த தோட்டம் வந்து நம்மளுக்கு ஒரு ஊரை ஒட்டினாப்புலையோ ஊரை ஒட்டினாப்புல தாங்க இருக்குது. ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்ட பராமரிப்புக்கு வந்து வேலையாட்கள் தேவைன்னா கூட அதுவும் நம்ம தோட்டத்தை ஒட்டினாப்புலேயே ஊர் அமைஞ்சிருக்கு. அந்த ஊரை ஒட் ஊர்லேருந்தே நம்மளுக்கு விவசாயத்துக்கான ஆளும் நம்மளுக்கு கிடைக்கிறாங்க. தோட்ட பராமரிப்புக்கு எந்த ஒரு வேலைக்குனாலும் நம்மளுக்கு வேலையாட்கள் பக்கத்துலேயே கிடைக்கிறாங்க. இது ஒரு ஃபெசிலிட்டிஸுங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஏக்கருக்கு சொல்கிறாங்க. ஆனால் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தருவோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த தோட்டமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வெரிஃபிகேஷன் வேணுமா, என்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். நமக்கு இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை சுற்றிலும் பென்சிங் போட்டு வலை அடித்து ஒரு நீட்டாக பராமரிப்பு பண்ணிகிட்டு இருக்க ஒரு தோட்டமாகவும் இருக்குங்க. இது வந்து ஓனர் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்காங்க. இங்கே ஒரு வேலையாட்களை போட்டு தான் அவங்க வந்து இந்த தோட்டத்தை வந்து பராமரிப்பு பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. தோட்டத்தை வந்து பார்த்துக்க சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது தென்னை மரம், அதுவும் ஒரு பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குரிய மரமாகவும் மிச்சது பூராமே ஒரு முப்பது நாற்பது தென்னை மரம் இளங்கண்டு வச்சு விட்ருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக மாந்தோப்பு, தேக்கு, அது மட்டுமின்றி தென்னை, இந்த மூணும் ஒருங்கிணைந்த விவசாயமாகவும் பார்க்கக்கூடிய இதாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு போருங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, அது ஃபைவ் ஹெச்பி.
ஃப்ரீ சர்வீஸ் தான். இந்த மூணு போர்லையுமே செப்பரேட்டாக ஒரே ஒரு போர் தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு போரே இந்த மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு மாமரம், தென்னை மரம், தேக்கு இதற்கு தேவையான தண்ணீர் அந்த ஒரு போர்லேருந்தே நம்மளுக்கு வந்து கிடைக்குதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போய் போரில் ஓட்டி விட்டு பார்த்தோம், இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுதுங்க. அதே மாதிரி தண்ணியோட ஃபோர்ஸ் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் இருக்கோ எண்டு வரைக்குமே அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் தாங்க இருக்குது. தண்ணீர் குறைபாடோ தட்டுப்பாடோ இல்லாத ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அது ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கனால நம்ம எந்த ஒரு ப பயப்பட வந்தாலும் நம்மளுக்கு ஒரு சேஃப்டி ஜோனாகவும் நம்மளுக்கு வந்து நம்ம தோட்டத்தை பா பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுக்கும் பக்கத்துல ஆளும் இருக்காங்க. நம்ம தோட்டத்தை சுற்றி பென்சிங்கும் போடப்பட்டிருக்கு. இந்த மாந்தோப்பை பொறுத்தளவுக்கு மாமரம் வந்து மொத்தம் மூணு ரகம் வச்சுருக்காங்க. என்னென்ன ரகம் பார்த்தீங்கன்னா, ஒன்று கல்லாமைன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான மாமரங்க, இன்னொன்று செந்தூரம், மூணாவது காசா. இந்த மூணு ரகமான மாமரமும் இதில் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த தென்னை மரம், தேக்கு இது போக நம்மளுக்கு எல்லாமே ஃபுல்லாக மாமரமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு மாமரத்துக்கு தேவையான தண்ணீர் எல்லாமே ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. சூழ்நிலை பார்த்தீங்கன்னா செந்தூரம் மாம்பழம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. நம்மளுக்கு வேணாம் அப்படின்னா நம்ம மற்ற நம்ம ரெண்டு ரகமான மாமரம் நம்மளுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக ஊடு பயிர் நம்ம வந்து செந்தூர மரமே எல்லாமே வச்சு ஒரு நல்ல ஈல்டு பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாலும், தோட்டத்திலே தங்கி வேலை பார்த்து நம்ம தோட்டத்தை பராமரிக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்களும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.